தலைவி அம்மா அவர்களினுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோம். எழுபத்தி ஆறு வயது என்பது ஒரு பெரிய வயதல்ல.
ஏய், சார்ஜ் போடு, சார்ஜ்
இந்த நாளை அவர்கள் இருந்து நாம் கொண்டாடி இருக்க வேண்டும்.
சார்ஜ் போட்டுங்க.
ஆனால் இயற்கை அதற்கு வழி கொடுக்கவில்லை. சில பேரெல்லாம் முப்பது வயதிலேயே செத்து போய்விட்டான் என்று சொன்னால் நாடு நன்றாக இருக்கும்.
இருக்கிறதுல சார்ஜ் போட்டுக்க சொல்றாங்க.
ஆனால் அவர்களெல்லாம் தொண்ணூத்தி ஆறு வரை வாழ்ந்திருக்கிறார். சில பேரெல்லாம் இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் இந்த நாடு இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி நகர்ந்திருக்கும். அவர்களை ஆண்டவன் கொஞ்சம் முன்கூட்டியே அழைத்துக் கொண்டு விடுகிறான். அதற்கு காரணம் இருக்கிறது. சில பேருக்கு ஆண்டவன் தொண்ணூத்தி ஆறு வயதை கொடுத்து பார்க்கிறான். வாழ்க்கையிலே ஒரு முறையாவது ஒரு நன்மையாவது செய்வானா என்று பார்க்கிறான். தொண்ணூத்தி ஆறு ஆன பிறகும் ஆண்டவனுக்கு தெரிகிறது, இனிமேலும் வாய்ப்பில்லை, எனவே எடுத்துக்கொள்வோம் என்று எடுத்துக்கொள்ளுகிறான். சில பேரை பார்க்கிறான், இவர்கள் அறுபதுகளில் நடைபோடுகிற போதே இவர்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய நன்மைகளை எல்லாம் தாண்டி அதீத நன்மைகளை செய்து விட்டார்கள். இனிமேல் இந்த மனிதர் மண்ணுலகில் இருக்கக்கூடாது, தெய்வ நிலைக்கு வந்துவிட வேண்டும், என்னோடு கலந்து விடு என்று அழைத்துக் கொள்ளுகிறான். அப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களை அழைத்துக் கொண்டார். புரட்சி தலைவி என்று சொல்லுகிறோம். புரட்சி தலைவி என்பது வெறும் சொல்லல்ல. ஏன் அவரை புரட்சி தலைவி என்று சொல்லுகிறோம்? இன்றைக்கு அரசியல்வாதிகள் முன்னால் போட்டுக் கொள்வதைப் போல தளபதி, சின்னவர் என்று போகிற போக்கிலே போட்டுக்கொண்ட பெயர் அல்ல. உண்மையிலேயே ஜனநாயக நாட்டில் புரட்சி செய்ததால் அவர் புரட்சி தலைவி. அப்படி என்ன புரட்சி செய்தார்? அன்பான பெரியோர்களே, நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜாத்தி அம்மாள் என்கிற ஒரு பெண்ணுக்கு மருத்துவமனையிலே ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாள். அந்த பெண் குழந்தை பிறந்தவுடன் பத்திரிகையாளர் ஒருவர் தமிழ்நாட்டிலே பத்திரிகையிலே செய்தி போடுகிறார். என்ன தெரியுமா செய்தி? ராஜாத்தி அம்மாள் என்கிற பெண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குழந்தையினுடைய தகப்பன் பெயர் கருணாநிதி என்று இருக்கிறது. இந்த கருணாநிதி திமுகவின் தலைவர் கருணாநிதி தானா என்று கேட்கிறார். ஒரு செய்தி. இந்த செய்தியை பார்த்தவுடன் கருணாநிதி என்ன செய்தார் தெரியுமா? உத்தமனான என்னை பற்றி இப்படி ஒரு செய்தியை எழுதிவிட்டாய் என்று சொல்லி வழக்கு போட்டு அந்த பத்திரிகையின் ஆசிரியரை ஆறு மாதம் அவர் சிறை தண்டனை பெற்றார். அன்றைக்கு இவள் கருணாநிதியின் மகள்தானா என்று அந்த பத்திரிகை ஆசிரியர் கேட்ட அந்த பெண் யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கனிமொழி. தான் பெற்ற மகளை தன்னுடைய மகள் இல்லை என்று சொன்னார் கருணாநிதி. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் யார் பிள்ளை பெற்றாலும் பெண் குழந்தை பிறந்துவிட்டது என்பதற்காக அந்த குழந்தையை கொன்று விடாதீர்கள். யார் பிள்ளை பெற்றாலும் தாயாக நின்று நான் காப்பாற்றுகிறேன், தொட்டில் கொண்டு வந்து போடுங்கள் என்று சொல்லி தொட்டில் குழந்தை திட்டம் கொடுத்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தான் பெற்ற பிள்ளையையே தன்னுடைய பிள்ளை என்று சொன்னவர் ஒரு பக்கம், ஊரில் யார் பிள்ளை பெற்றாலும் அந்த பிள்ளையை நான் வளர்க்கிறேன் என்று சொன்ன ஒரு தாய் ஒரு பக்கம். அதனால் நாங்கள் சொல்லுகிறோம் புரட்சி தலைவி.
என் அன்பான பெரியவர்கள், திருப்பூரிலே நின்று பேசுகிறேன், நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். என்னுடைய வயது என்னை விட மூத்தவர்களுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கருணாநிதி அவர்களினுடைய ஆட்சி காலம். நம்ம வீட்டுல எல்லாம் மக்கள் கரண்ட்டை பார்த்தா கடவுளை பார்த்த மாதிரி ஒரு காலம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் தான் கரண்ட் வரும், ஞாபகம் இருக்கா அந்த காலம்? கரண்ட் வந்துருச்சு கரண்ட் வந்துருச்சு ஓடுவாங்க மக்கள். இரவு நேரத்திலே தூங்க முடியாது. ஆற்காடு வீராசாமின்னு திமுக ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் மின்துறை அமைச்சர் அல்ல, மின் வெட்டுத்துறை அமைச்சர். கரண்ட்டை கட் பண்றதுக்கு ஒரு அமைச்சர் வச்சிருந்தா, உண்மையா இல்லையா? அந்த காலகட்டத்திலே தான் தமிழ்நாட்டிலே இருந்த சிறு தொழில்கள் குறு தொழில்கள் அத்தனையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறியது. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த லட்சணத்துல திமுக சொல்லுங்கள். ஆறே மாத காலம் தமிழ்நாட்டிலே மின்வெட்டு இல்லை என்கிற நிலையை அந்த புரட்சி தலைவி உருவாக்கி காட்டினார். உண்மையா இல்லையா? புரட்சி தமிழரான edapadiyar ஆட்சி இருந்த கடைசி ஒரு மணி நேரம் வரை தமிழ்நாட்டில் மின்வெட்டு கிடையாது. ஆறு மாதத்திலே மின்வெட்டு இல்லாத தமிழகம், ரெண்டே ஆண்டுகளில் மின் மிகை மாநிலம் தமிழகம். tamilnadu பக்கத்து மாநிலத்துக்கு மின்சாரம் கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியிலே. அதன் பிறகு ஒன்றை செய்தார், அதுதான் அதுதான் புரட்சி தலைவி என்று நாங்கள் அவரை அழைப்பதற்கு காரணம். என்ன செய்தார் தெரியுமா? மின் மிகை மாநிலமாக மாற்றியதோடு நிற்கவில்லை, தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்தனை வீடுகளுக்கும் நூறு யூனிட் இலவசமாக மின்சாரம் தருகிறேன் என்று அறிவித்தார். மின்வெட்டிலே இருந்த மாநிலத்தை, மின்சார பற்றாக்குறையிலே இருந்த மாநிலத்திலே ஆட்சியை பிடித்து மின்வெட்டில்லா மாநிலமாய் மாற்றி, மின் மிகை மாநிலமாய் மாற்றி, காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த முதலமைச்சரும் செய்யவில்லை, ஒரே ஒரு முதலமைச்சர் செய்தார். அத்தனை வீடுகளிலும் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம். நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கொடுத்தவர்கள் நாம், கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா. ஆனால் அந்த மின்சாரத்துக்கு இன்றைக்கு மூன்று மடங்கு வரியேற்றி வைத்திருக்கிறவன் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின். உண்மையா இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகையிலே ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாதந்தோறும் கணக்கெடுப்போம், மின் கட்டணம் எடுப்போம்னா. இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதை ஒரு மாசத்துக்கு ஒருக்க எடுப்போம்னா. சரி, ஒரு மாசத்துக்கு ஒருக்க எடுத்தா என்னையா ஆகும்னு ஸ்டாலின் கிட்ட கேட்டப்ப ஸ்டாலின் சொன்னார், என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் கட்டி கொண்டிருக்கிற மின் கட்டணம் கரண்ட் பில் பாதியாக குறையும் என்றார். இன்றைக்கு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கிறோம், அட பாவிகளே, பாதியாக குறையாவிட்டால் பரவாயில்லை, மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது. இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் கரண்ட் பில் கட்டிட்டு இருந்தவன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறா. உண்மையா இல்லையா? சத்தியம் பேசுகிறோம். அப்ப நீ ஏற்கனவே மின்வெட்டில் விட்டு போய் இந்த மாநிலத்தை நாங்கள் அல்லவா கொண்டு வந்தோம், இலவச மின்சாரம் வரைக்கும் கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி மின்வெட்டு மின் மின்சாரத்தினுடைய கட்டணத்தை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கிறான்? சகல பொருளின் விலையும் ஏறி இருக்கு, மின்சார கட்டணம் ஏறி இருக்கு. முப்பத்தி ஓரு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்திருக்கு. முப்பத்தி ஓரு ஆண்டுகள்ல ஒரு முறை கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொத்து வரி ஏத்துனது இல்லை. இப்ப ஸ்டாலின் வந்தோன்னு ஏத்திட்டான், அதுவும் மூன்று மடங்கு. சொத்து வரி ஏறியது, வீட்டு வரி ஏறியது, அதனால் வீட்டு வாடகை ஏறியது, பால் விலை ஏறியது, கட்டுமான பொருட்களின் விலை ஏறியது, அத்தனையும் ஏற்றிருக்கான். சகல பொருளின் விலையும் ஏறி போய்விட்டது. மக்கள் வாழ்வதா சாவதான்னு தெரியாம இருக்கா? உண்மையா இல்லையா? இந்த கேடுகெட்ட ஆட்சியில இத்தனையும் பண்ணிட்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் கடன் வேற வாங்கியிருக்கான் மூணு வருஷத்துல. எல்லா பொருட்களின் விலையும் ஏறிடுச்சு, மூணு லட்சம் கோடி கடன். சரி, அத்தனையும் வாங்கினா இல்லையா? இத்தனை பணமும் வந்த பிறகு இந்த பணத்திலே நீ செய்த நலத்திட்டம் என்ன? அதுதான் நாம் கேட்பது. அதிமுக காரன் அதைத்தான் கேட்கிறான், இத்தனை பணத்தை வைத்து என்னதான் செய்தாய்? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த நலத்திட்டங்களாவது இன்றைக்கு இருக்கிறதா? ஏழை பெண்கள், நடுத்தர குடும்பங்களிலே இருந்து வருகிற பெண்களினுடைய கழுத்தில் ஒரு பொட்டு தங்கமாவது இருக்க வேண்டும் என்று சிந்தித்த தலைவி அல்லவா அந்த தலைவி. தாலிக்கு தங்கம் என்கிற திட்டத்தை கொடுத்து tamilnadu முழுவதும் பெண்கள் கையில் தங்கம் கொடு என்று சொன்ன தலைவி அல்லவா புரட்சி தலைவி. அவர் கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு இருக்கிறதா? புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்திலும் கொடுத்தோமே. ஸ்டாலின், நாங்கள் கேள்வி கேட்கிறோம், நீங்கள் ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகளில் ஒரே ஒரு பெண்ணுக்காவது தாலிக்கு தங்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? திட்டத்தையே நிறுத்திட்டான், திட்டமே இல்லை இன்னைக்கு. சாதனைகளை சொல்லி வாக்குகளை கேட்போம். சாதனை சொல்வதற்கு வாய்ப்பில்லாத திமுக அவதூறு சேர்களை வீசியே வாக்கு கேட்க பார்ப்பான். ஒரே செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற போது அவர் செய்த சாதனைகளை பேசினோம். தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கி லேப்டாப் கொடுக்கிற திட்டம் வரை அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டிலே அமல்படுத்தியதை வரை அவர் செய்த சாதனைகளை பேசினோம். புரட்சி தமிழர் என்று அண்ணன் எடப்பாடியாரை ஏன் சொல்லுகிறோம் தெரியுமா? அன்பான பெரியோர்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த உதயநிதி ஸ்டாலின் அவன் வருகிற போதே பொய் பேசி வந்தான். வந்தவுடன் முதல் கையெழுத்திலேயே நீட் தேர்வை ஒழிப்போம் என்றானே, அந்த நீட் தேர்வு தமிழகத்திற்குள்ளே வராதவாறு அரணாக நின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதற்கு உடனிருந்து கையெழுத்து போட்டவன் திமுக. ஆனா அந்த தேர்வு தமிழ்நாட்டிற்குள்ளே வரக்கூடாது என்று காப்பாற்றியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்திலே நீதிமன்ற உத்தரவின் காரணமாக நீட் தேர்வு தமிழ்நாட்டிலே நுழைந்த போது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் தேர்தல் பிரச்சாரங்களிலே பேசுங்கள். It is unconstitutional என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொடர்ந்தவர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar. நாம் தான் வழக்கு தொடர்ந்தோம் நீட்டை எதிர்த்து. இவனெல்லாம் பண்ணிட்டு நான் நீட்டை ஒரு கையெழுத்து ஒழிக்கிறேன். நான் ஒரே ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நீட் தேர்வால் யார் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள் என்று பார்த்து அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற ஏழை பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி வரலாற்றில் எந்த தலைவனும் யோசிக்காத விஷயம், நீட் தேர்வில் அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க உத்தரவை ஆணையை கொடுத்தவர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar. அது தேர்வாகி கோவை அரசு மருத்துவக் கல்லூரியிலே சேர்வதற்கான அட்மிஷன் கார்டு புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar கையிலேயே பெற்றாள். அவர் முதலமைச்சராக இருக்கிற போது. அதிலே சிறப்பு என்ன தெரியுமா? அந்த பிள்ளையினுடைய, அந்த குழந்தையினுடைய, அந்த பெண்ணினுடைய தகப்பன் கோவையிலே இருக்கிற மிக முக்கியமான ஒரு மருத்துவமனையிலே கேட் வாட்ச்மேன். மருத்துவர்கள் மருத்துவமனைக்குள்ளே வந்தால் அவர்களுக்கு வணக்கம் வைக்கிற இடத்திலே அப்பா நிற்கிறார். அவருடைய மகள் மருத்துவராகவே மருத்துவமனைக்குள் நுழைகிறாள். இந்த புரட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கி காட்டியவர் எங்கள் புரட்சி தமிழர் edapadiyar. அதை சொல்லி ஓட்டு கேட்போம்டா, செஞ்ச சாதனை சொல்லுவோம்டா. ஸ்டாலின் இன்னைக்கு போறாரே, உரிமைகளை மீட்போம், ஸ்டாலின் சரியான ஆள், எங்களுக்கு மேடை போட்டு நேருக்கு நேர் நீங்க பதில் சொல்லணும். என்ன உரிமையை நீங்க மீட்பீங்க? ஒண்ணுன்னா சொல்லுங்க. கச்சத்தீவை மீட்கணும், கொடுத்தது யார்? நீதான். கல்வி உரிமையை மீட்கணும், கொடுத்தது யார்? கருணாநிதி தான். எங்கள் நிலங்களை மீட்கணும், நிலத்தை கொடுத்தவன் யார்? நீதான். இதே டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர்ல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நாம் விவசாயம் பார்த்த பூமி, கோடி விவசாயி வாழுகிற பூமி, அந்த பூமியிலே மீத்தேன் எடுப்பதற்கும் ஈத்தேன் எடுப்பதற்கும் திட்டம் வந்தபோது கையெழுத்து போட்டது இதே ஸ்டாலின். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் டி ஆர் பாலுவுக்கு பேசுகிற போது இதே ஸ்டாலின் தஞ்சையிலே நின்று மன்னிப்பு கேட்டார். தெரியாமல் கையெழுத்து போட்டு விட்டேன் என்றார். அன்றைக்கே நாம் கேட்டோம், தெரியாமல் கையெழுத்து போட்டையா? கோபாலபுரம் வீட்டு அண்ணா அறிவாலய பத்திரத்தை எடுத்துட்டு வரோம், தெரியாம கையெழுத்து போடுவியா? போடுவியா? மக்கள் சொத்துனா உனக்கு அவ்வளவு எளிமையா இருக்கு, போட்டேன். நான் உங்களுக்கு சொல்றேன், நம்மளை பார்த்து சொல்றான்ல பிஜேபியின் அடிமைகள், நாம் அவர்களை செருப்பால் அடிக்க வேண்டாம், நம்முடைய கருத்தால் அடிக்கணும். நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை கொண்டு வந்தவன் காங்கிரஸ், கையெழுத்து போட்டு அனுமதித்தவன் திமுக. பிஜேபியும் மீத்தேன் எடுக்க வேண்டும் என்று தான் சொன்னான். மீத்தேன் எடுத்திருந்தால் அங்கே இருக்கிற விவசாயிகள் அகதிகளாக வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை. அந்த மண் பாலைவனமாக இருக்கும். அதை தடுத்து நிறுத்த வேண்டும். உயிரே போனாலும் ஆட்சியே போனாலும் என்னுடைய மண்ணின் ஒரு பிடி மண் கூட, ஒரு கைப்பிடி மண் கூட நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று நின்ற ஒரே தலைவன் தமிழ்நாட்டிலே புரட்சி தமிழர் edapadiyar மட்டும்தானே.
பிஜேபிக்கு நாங்கள் அடிமை என்றால் அவன் எடுக்க வேண்டும் என்று சொன்ன திட்டத்தை நாங்கள் எப்படி தடுத்து நிறுத்தினோம்? திமுக, ஸ்டாலின், இதுதான் கேள்வி. ஐம்பது ஆண்டு கால திமுக வரலாற்றிலே ஒரே ஒரு முறை மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம் என்று ஸ்டாலின் நிரூபித்தால் நாம் இனிமேல் அரசியல் பேச வேண்டாம். இருக்கா? அடிமை கூட்டம் தான் நீ. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் நடக்கிற போது காங்கிரஸ் கட்சி அறிவாலயத்திலே கூட்டணி பேச்சுவார்த்தை, மேல கலைஞர் டிவியிலே சிபிஐ ரைடு. சிபிஐ ரைடுக்கு பயந்துட்டு தமிழ்நாட்டில் இல்லாத காங்கிரஸ் கட்சிக்கு அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்தாங்க. அறுபத்தி மூணு சீட்டு. காங்கிரஸ் தலைவர் அன்றைக்கு பட்ட பாடு என்ன தெரியுமா? அறுபத்தி மூணு பேருக்கு நாங்க எங்கடா போவோம்னா tamilnadu முழுக்க. ஏன் அடிமை கூட்டம் பயந்து கொடுத்தான். இவன் நம்மை பார்த்து சொன்னான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அமித்ஷா வந்து உட்கார்ந்து விட்டார், அண்ணன் edapadiyar அறுபது சீட்டுகளை தரப்போகிறார் என்று சொன்னார். எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் tamilnadu எங்கள் கோட்டை என்று சொன்னவர் எங்கள் புரட்சி தமிழர் edapadiyar. உண்மையா இல்லையா? அப்ப நாம நெஞ்ச நிமித்தி சொல்லுவோம், அனைத்து உரிமைகளையும் மீட்டவர்கள் நாம். இங்கு காவிரி உரிமைக்காக இருபத்தி நான்கு நாட்கள் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தை முடக்கி ஒட்டுமொத்த இந்தியாவையும் தமிழ்நாட்டை நோக்கி டெல்டா மாவட்டங்களை நோக்கி திரும்ப வைத்தவர்கள் நாம். இந்த பெருமை எதுவும் திமுக இல்ல. வெறும் மீடியா வச்சு ஊடகத்தை வச்சு கதை விட்டுட்டு இருப்பான். என் அன்பு மக்கள் இந்த முறை ஏமாந்து விடக்கூடாது. ஒரே ஒரு கதையை சொல்லி நான் நிறைவு செய்து விடுகிறேன். இந்த கதைக்குள்ளிருந்து நீங்க ஒரு செய்தியை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டிலே இந்தியாவில எவருக்கும் கிடைக்காத ஒரு தலைவன் நமக்கு கிடைச்சிருக்காரு. அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டு மட்டும் நிறைவு செஞ்சிடறேன். ஒரு ஊர்ல ஒரு வயதானவர், ஒரு இளைஞர், ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் ஊர் மக்கள் கூப்பிட்டு ரெண்டு பேர் கையிலையும் மரக்கன்று ஒன்றை கொடுத்து, சின்ன மரக்கன்றை கொடுத்து, நீங்க ரெண்டு பேரும் இந்த மரக்கன்றை வளர்க்க வேண்டும், ஆறு மாதம் கழித்து யார் சிறப்பாக வளர்த்தி இருக்கிறீர்கள் என்று பார்த்து நாங்கள் அதில் சிறந்தது எது என்று தேர்ந்தெடுப்போம். நாங்க இந்த பெரியவரும் வாங்கிட்டு போயிட்டாரு, சின்ன பையனும் வாங்கிட்டு போயிட்டான். சின்ன பையன் கொண்டு போய் அந்த மரக்கன்றை நட்டு நட்டு நாள்ல இருந்து தண்ணி ஊத்துனான், உரம் போட்டான், பூச்சிக்கொல்லி, தன்னுடைய தேவையை தேடி தேடித்தான் வேர் உள்ள போகும். வேர் போகவே இல்லை, மேலால் நினைச்சு. ஆனா நான் எதுவும் பண்ணல வச்சுட்டேன், அது தனக்கானதை தானே தேடி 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 ஆணி வேரிலே போய் நின்றது. அதனால் உன்னோட மரம் நல்லா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்பா, புயல் அடிச்சா பிச்சுக்கும், என்னோட மரம் புயலை தாங்கி நிற்கும், ஏன்னா வேர் வலிமைன்னாரு. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், பிறக்கிற போது முதலமைச்சரின் மகனாகவே பிறந்து ஏசி காரிலே பயணித்து ஏசி வீட்டிலே வாழ்ந்து முதலமைச்சரின் மகனாகவே வலம் வந்து இந்த தகப்பனுக்கு பிறந்த காரணத்தால் நான் தலைவனானேன் என்று சொல்லி தலையிலே ஒரு டோப்பாவையும் வச்சுட்டா பாக்குறதுக்கு செடி கொஞ்சம் பல பல பலன்னு தான் இருக்கும். ஆனா சிலுவம்பாளையம்ங்கிற கிராமத்துல உங்களை மாதிரி என்னை மாதிரி பிறந்து தேடி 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 வேர் விட்டு ஆணி வேரிலே வலுவாக நிற்கிற மரம் இருக்கிறதே, பார்ப்பதற்கு அவர் எங்களை போல இருப்பார், உங்களை போல இருப்பார், இந்த மண்ணின் மகன். ஆனால் எந்த புயல் அடித்தாலும் எங்கள் இமயம் தாங்கி நிற்கும். அப்படி ஒரு தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம். எது குறித்து கேள்வி கேட்டாலும் செய்தியாளர்கள் பதில் சொல்லுகிற தலைவன் எங்களுக்கு மட்டும் தான் இருக்கிறார் தமிழ்நாட்டில். உண்மையா இல்லையா? ஸ்டாலின் சொல்ல முடியுமா? செய்தியாளர் சந்திப்பு நடத்துவீங்களா நீங்க? தைரியம் இருக்கா?
நீங்க நடத்துவீங்கன்னு சொன்னா சொல்லுங்க, நான் namadhuammaனுடைய ரிப்போர்ட்டர் அனுப்புறேன். உங்க ரிப்போர்ட்டரையே வச்சு நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. முடியுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.